வணக்கம் நண்பரே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடியுரம் போடுறது இன்னைக்கு ஒரு வித்தியாசமானது. இது வந்து கால்சியம் கார்பனேட் 60%-உம் மெக்னீசியம் கார்பனேட் 34% இருக்கக்கூடியதுங்க. டோலமைட் இதோட பேர். இது வந்து ஃபுல்லாகவே கேரளாவில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குதுங்க. கேரளா ஸ்டேட்டில் கிடைக்குது, அங்கேருந்து எடுக்கக்கூடியது. இது வந்து நீம் கேக்குங்க. இதில் வந்து இதெல்லாமே மிக்சிங் பண்ணி நம்ம வந்து கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் வகையான ஃபங்கல் வந்து காட்டுக்குள்ளே வந்து கண்ட்ரோல் ஆகிறதுனால நம்மளுக்கு வந்து செடியினுடைய க்ரோத் ஆகட்டும், செடியினுடைய லைஃப் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க. இந்த ஒரு 2 பேட்சாக நம்ம போட்டிருக்கிறோம். வருஷத்தில் ஒரு முறை மட்டும் கொடுக்குறோம். இந்த பங்குனி பட்டத்துக்கு முன்னாடி வந்து உழவு போட்டு ஏகமாகவே கொடுக்குறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பேட்டுன்னு சொல்லி போட்டு ஒரு ரிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டாசில் இருக்கக்கூடியது ஒன்று. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக் மென்யூர் மாதிரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட போகிறோம். அடுத்த வகையான இது வந்து ராக் பாஸ்பேட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் இருக்கக்கூடியது. டிஏபிக்கு பொதுவாக இது வந்து ராக் பாஸ்பேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 50 கிலோ ஒரு ஏக்கராவுக்கு வந்து ஆட் பண்ண போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அடுத்த இன்னொன்று வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கான். சிலிக்கான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 10 கிலோ வரைக்கும் போடலாம். 5 to 10 kilo வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு உரங்களாகட்டும் அதை உடனடியாக எடுத்து கொடுப்பதற்கான வழிமுறைகளுக்கு வந்து இது வந்து தேவைப்படுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டு எல்லாத்தையும் கலக்கி போகிறோம். ஃபுல்லாகவே கலக்கிட்டு நம்ம காடகமாக போட போகிறோமுங்க. காடகமாக எப்படி போட்டிருக்கிறதுங்கிறத உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து எப்படின்னா கோழி உரம் வந்து முதல்ல இறக்கிறோம் இல்லைங்களா, 15 டன்னு. அந்த 15 டன் கோழி உரத்தை வந்து ஏகமாக வீசி விட்டுட்டு ஃபுல்லாகவே ஏகமாக போட்டுட்டு பெட்டு பெட்டுக்கு வேணும்னா சாணி மண் போடலாம். நான் வந்து சாணி மண் எக்ஸ்ட்ராவாக ஒரு 5 டிராக்டர், அது இல்லாமல் 15 டன் கோழி எரு வந்து ஏகமாக போட்டிருக்குதுங்க. காடு ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மண்ணே தெரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பெட்டு பெட்டு வருது இல்லைங்களா, ஒவ்வொரு சென்டர் பெட்டு மட்டும் மேட்டுப்பாத்தி அமைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பகுதியில் நேருக்கு நேராக சாணி மண்ணுங்க அங்கங்கே லைன் லைனாக போட்டிருக்குது பார்த்து தெரியுதுங்களா காட்டுக்குள்ளே. அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு ஏகமாக இறக்க போகிறோம். ஏகமாக வந்து இறைச்சாச்சுங்க. இறைச்சி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொட்டாவேட்டர் போட்டு வெட்ட போகிறோம். ரொட்டாவேட்டர் போட்டு வெட்டினது அப்புறம் எப்பவும் போல் ப்ராசஸ் தானுங்க. எப்பவும் போல் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓசையில் துட்டு போட்டு நம்ம டில்லரில், பவர் டில்லரில் வந்து பெட் அமைச்சிக்கலாம். மேட்டுப்பாத்தி வந்து அமைச்சிக்கலாம். மேட்டுப்பாத்தி அமைச்சிட்டு அப்புறம் நடவு முறைகளுக்கு போயிடலாமுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய காணொலி நிறையா இருக்குது. எனத்தினால கொடுக்குறோன்னா இது மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிறோம். என்னென்னா நம்ம டோலமைட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட் 60% இருக்கிறதும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது மெக்னீசியம் கார்பனேட் இருக்கக்கூடியதும், இது ரெண்டும் போடுறதுனால கால்சியம் மெக்னீசியத்தினுடைய சத்து வந்து அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் கார்பன் சத்து வந்து மண்ணுக்கு வந்து அதிகமாக கிடைக்கிறதுனால நம்மளுடைய ஃபங்கல் இந்த மாதிரியான கண்ட்ரோல்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாகுது. அது கூட ராக் பாஸ்பேட் வந்து இந்த டைம் யூஸ் பண்ணிக்கிறோம். டிஏபி போடல அடி உரத்துக்கு, அதே மாதிரி அடி உரத்துக்கு வந்து சூப்பர் பாஸ்பேட் போடலிங்க. ராக் பாஸ்பேட் வந்து ஏக்கருக்கு 50 கிலோ மட்டும் தான் ரெக்கமெண்டேஷன். அதனால பிரச்சனை இல்லை, 50 கிலோ போட்டாலே போதுமானது. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடையில 50 கிலோ. அது கூட சிலிக்கான் வந்து 10 கிலோ போட்டிருக்குதுங்க. அப்படி சிலிக்கான் போடுறப்ப உங்களுக்கு எல்லா உரங்களையும் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ரேஞ்சுக்கு மண் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு மண், நல்ல ஒரு கலவை முன்னாடி ப்ரிப்பரேஷன் வந்து இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு எங்கே பண்ணாலும் சரி, பந்தல் ஃபார்மர் இந்த ஒரு ரொட்டேஷனுக்கு ஒரு 2 வருஷம் போராடிடுங்க. 2 வருஷம் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டை கட்டு கவலைப்படாதீங்க, கவலைப்படாமல் போடுங்க. 3வது பேட்ச்லேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு விளைச்சல் வந்து நம்மளுடைய பந்தல் சாகுபடியிலேருந்து எடுக்க முடியுங்கிறது என்னுடைய கருத்துங்க. ப்ளஸ் வந்து அனுபவம் கூட. அதுக்கு மீறி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா தாராளமாக என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாமுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாமுங்க, எந்தெந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறது, எவ்வளோ தொழு உரங்கள் போடுறது, என்னென்ன ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து இதை விட்டு அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிற ஃபார்மர் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு இதுதான். அதனால நீங்கள் தாராளமாக அதில் வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். நான் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து சொல்லிடுறேன். 6379626353. மீண்டும் சொல்கிறேன், 63 79 62 63 53ங்க. இதுதான் என்னுடைய நம்பர். நீங்கள் தாராளமாக எந்த நேரத்தில் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி நண்பர்களே.